இத்தாலி நாட்டு அதிகாரிகள் ஒரு மிகப்பெரிய விசாரணையில இப்ப ஈடுபட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் இத்தாலியை சேர்ந்த ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ரைட்டரான என்சியோ கவாசினி அப்படின்றவர் ஒரு திடுக்கிடும் தகவலை சொல்லியிருக்காரு. என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1992ல இருந்து 96 வரைக்கும் உள்ள இடைப்பட்ட வேளையில பாஸ்னியா மற்றும் செர்பியா நாட்டுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய போர் நடந்துச்சு. இந்த போரின் உச்சகட்டமாக செர்பியா நாட்டு படை பாஸ்னியாக்குள்ள பூந்து அங்க உள்ள சாதாரண மக்களை கொன்னு குவிச்சாங்க. ஒரு கட்டமாக பாஸ்னியாவுடைய கேபிட்டலான செரவிகோவை சுத்தி வளைத்த இந்த செர்பிய படை அங்க உள்ள மக்களை வந்து இனப்படுகொலை பண்ணாங்க. சோ இதுல இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல யூரோப்ல குறிப்பாக இங்கிலாந்து, ஜெர்மனி, பிரான்ஸ்ல இருக்கிற பணக்கார மக்கள்லாம் வந்து இந்த செர்பிய படைகளோட சேர்ந்து சாதாரண பாஸ்னிய மக்களை கொன்றிருக்காங்க. இது ஆக்சுவலா ஹியூமன் சஃபாரி அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு வந்து இந்த படைகளுக்கு காசு கட்டி இங்க உள்ள மக்களை இவங்க கொன்னாங்களாம். அதிக காசு கொடுத்தா குழந்தைகளை கொல்லலாம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஆண்களை கொல்லலாம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வந்து பெண்களை கொல்லலாம், அங்க உள்ள வயதானவர்களை வந்து காசே கொடுக்காம கொல்லலாம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க. இதை பாத்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு ஆதாரம் இல்லாம சொல்ல, இதை பேக்கப் பண்றதுக்கு பாஸ்னியாவோட இன்டெலிஜென்ஸ் இன்னும் இதை நேர்ல பார்த்த நிறைய பேர் இதை கன்ஃபார்மும் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்த உடனே யூரோப்பு மட்டும் இல்ல, உலகம் முழுவதுமே பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.